உண்மைகள் முதலில். இது உங்கள் FIRST NEWS TAMIL. உலகச் செய்திகள் மற்றும் உள்ளூர் செய்திகளுடன் நான் கீர்த்தனா. முதலில் தலைப்புச் செய்திகள். வீதி விளக்குகளுக்கான செலவை மக்கள் மின்சார கட்டணத்தில் வசூலிக்க திட்டம். புதிய மின்சார கொள்கை தொடர்பில் பொதுமக்கள் கவலை. லஞ்ச ஆணைக்குழு அதிகாரிகளுக்கு மரண அச்சுறுத்தல். வைத்தியரின் மகளுக்கு எதிராக நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை. சாதாரண தர விடைத்தாள் மதிப்பீட்டு பணியாளர்களுக்கான விண்ணப்பங்கள் நிறைவு. ஜனவரி எட்டாம் தேதியுடன் விண்ணப்பம் முடிவு. ஈரானில் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் தீவிரம். வன்முறைகளில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பத்தைந்தாக உயர்வு. பாகிஸ்தான் அரசு விழாவில் இம்ரான்கான் புகைப்படம். ஏழு பேர் கைது. கைதி பாடல் பாடியதாக குற்றச்சாட்டு. உலகளவில் பொருளாதார அழுத்தம் அதிகரிப்பு. விலைவாசி உயர்வு மக்களின் அன்றாட வாழ்க்கையை பாதிப்பு. வங்காள விரிகுடாவில் குறைந்த அழுத்த பிரதேசம் வலுப்பெறும் சாத்தியம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் தாழமுக்கமாக மாறக்கூடும். வானிலை ஆய்வு. இனி விரிவான செய்திகள். உத்தேச புதிய மின்சார கொள்கையினூடாக தமது பிரதேசங்களில் உள்ள வீதி விளக்குகளுக்கான மின்சார செலவுகளை அந்த பிரதேச மக்களின் மின்சார கட்டணத்துடன் இணைத்து அறவிடுவதற்கான யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக மின் பாவனையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த அச்சங்கத்தின் தேசிய செயலாளர் சஞ்சீவ தம்மிக, இந்த நடவடிக்கை மின்சார நுகர்வோருக்கு மேலும் பொருளாதார சுமையை ஏற்படுத்தக்கூடும் என கவலை வெளியிட்டுள்ளார். ஏற்கனவே மின்சார கட்டண உயர்வுகளால் பாதிக்கப்பட்டுள்ள பொதுமக்கள் மீது இந்த யோசனை கூடுதல் அழுத்தமாக மாறும் என அவர் சுட்டிக்காட்டினார். இந்த விவகாரம் தொடர்பில் அரசாங்கத்தின் தெளிவான விளக்கம் மற்றும் பொதுமக்கள் கருத்து பெறுதல் அவசியம் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் இருவருக்கு மரண அச்சுறுத்தல் விடுத்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பொது வைத்தியசாலையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் மகேசி விஜயரத்னவின் மகளுக்கு எதிராக கொழும்பு நீதவான் நீதிமன்றில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நீதித்துறை அதிகாரிகளின் பாதுகாப்பு மற்றும் சட்டத்தின் ஆட்சி தொடர்பில் பெரும் விவாதத்தை உருவாக்கியுள்ளது. அரசு அதிகாரிகளுக்கு அச்சுறுத்தல் விடுப்பது கடுமையான குற்றம் என சட்ட வல்லுநர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சைக்கான விடைத்தாள் மதிப்பீட்டு பணியாளர்களாக பணியாற்றுவதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை நாளை ஜனவரி எட்டாம் தேதியுடன் நிறைவடைவதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. தகுதியான அனுபவமுள்ள ஆசிரியர்கள் இந்த பணிக்காக விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் துரிதமாகவும் தெளிவாகவும் முன்னெடுக்கப்படுவதன் மூலம் பரீட்சை முடிவுகளை காலத்திற்குள் வெளியிட முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்தது. ஈரானில் பொருளாதார சீரழிவு மற்றும் தொடர்ந்து உயரும் விலைவாசி உயர்வுக்கு எதிராக மக்கள் மேற்கொண்டு வரும் போராட்டங்கள் தீவிரமடைந்து வருகின்றன. இந்த போராட்டங்களின் போது ஏற்பட்ட வன்முறைகளில் இதுவரை முப்பத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளதாக மனித உரிமை அமைப்புகள் தெரிவித்துள்ளன. தென் மற்றும் மேற்கு பகுதிகளில் போராட்டங்கள் அதிகமாக பதிவாகியுள்ள நிலையில் பாதுகாப்பு படைகள் கடுமையான கட்டுப்பாடுகளை அமல்படுத்தியுள்ளன. சர்வதேச சமூகம் இந்த நிலைமை குறித்து கவலை வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணம் குஜ்ரன்வாலாவில் அரசு சார்பில் நடைபெற்ற கலாசார விழாவின் போது சிறையில் உள்ள முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் புகைப்படத்தை வெளிப்படுத்தியதாக கூறி கவ்வாலி பாடகர் ஒருவரும் அவரது குழுவைச் சேர்ந்த ஆறு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிகழ்வு கருத்து சுதந்திரம் மற்றும் அரசியல் வெளிப்பாடு தொடர்பில் புதிய விவாதங்களை உருவாக்கியுள்ளது. கைது நடவடிக்கைகள் சட்டப்படி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உலகின் பல நாடுகளில் பொருளாதார மந்தநிலை, எரிபொருள் விலை உயர்வு மற்றும் உணவுப் பொருட்களின் விலை அதிகரிப்பு காரணமாக மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். வளர்ந்து வரும் நாடுகளில் இந்த தாக்கம் அதிகமாக காணப்படுவதாக சர்வதேச பொருளாதார ஆய்வு நிறுவனங்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. அரசுகள் நிவாரண திட்டங்கள் மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்களை அமல்படுத்தி வருகின்றன. எதிர்கால பொருளாதார நிலை உலகம் முழுவதும் கவனிக்கப்படுகிறது. இலங்கைக்கு தென்கிழக்காக அமைந்துள்ள வங்காள விரிகுடா கடற்பரப்புகளில் தற்போது நிலை கொண்டுள்ள குறைந்த அழுத்த பிரதேசம் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் ஒரு தாழமுக்கமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வானிலை ஆய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் தாக்கம் காரணமாக இலங்கையின் சில பகுதிகளில் மழை மற்றும் பலத்த காற்று நிலவும் எதிர்பார்ப்பும் இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை நீங்கள் அறிந்தவை இன்றைய இலங்கை மற்றும் உலகின் முக்கிய செய்திகள். மேலும் துல்லியமான செய்திகளுக்கு FIRST NEWS TAMIL தொடருங்கள். நான் தர்ஷி. நன்றி, வணக்கம்.